எம் விக்னேஷ் பிஏ ட்ரிபிள் இ முடிச்சிருக்கிறாப்படி. அப்பா மசிரியப்பன், அம்மா காளியம்மாள். ரெண்டு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு செவ்வாய்க்கிழமை பிறந்திருக்காங்க. ஐப்பசி பதினேழு. பிறந்த நேரம்னு வந்து பார்த்திங்கன்னா ஏழு ஏழு பிஎம். பிறந்த ஊர் பொள்ளாச்சி. ரோகிணி பாதம் நாலு, ரிஷபராசி, ரிஷப லக்கணம். சகோதரர் ஒன்று, தம்பிங்க. இவங்க வந்து பார்த்திங்கன்னா இன்ஃபோசிஸில் வேலை செய்கிறாங்க சென்னையில். ராகு கேது இருக்குங்க, செவ்வாய் இருக்குது. கிணறு தாவி கூட்டம். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழில் பார்த்திங்களா, ஏழில் ராகு இருக்குது, செவ்வாய் இருக்குது. அப்போ இது ராகு கேது செவ்வாய் ஜாதகம். பையன் பாருங்கள் எப்படி தான் இருக்கா, அப்படி நல்லா ஸ்டைலாக தான் இருக்கா. அப்படி பயோடேட்டா பார்க்கலாம். ரெண்டு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு ஏழு ஏழு பிஎம் பொள்ளாச்சியில் பிறந்திருக்கிறாரு. பாருங்கள், ரோகிணி நட்சத்திரம், ஹிந்து நாடார், ப்ரைவேட் செக்டர் இன்ஃபோசிஸில் அறுபதாயிரரூவா சம்பாதிக்கிறாப்படி. டூ லேக்ஸ் அன்செட் சேலரி. அப்பா மசுரியப்பன், not employed. அம்மா காளியம்மாள், ஹோம் மேக்கர். தம்பி ஒன்றுங்க. இதுக்கு மேட்சிங்கான ஜாதகம் இருந்தால் நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். இந்த சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டுங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷனை நான் போடுற ஒவ்வொரு ஜாதகம் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாழ்க வளமுடன்.